நம்ம நினைக்கிறதே கொஞ்சம் ஹையாக நினச்சோம்னா நடக்கிறதும் கொஞ்சம் தான். பார்த்தீங்கன்னா நல்லா எப்படின்றதுக்குள்ளே சூப்பர் ஆக்டிவாக இருக்கும் கோழி குஞ்செல்லாம்.
இல்லை பார்க்கவே கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காமா?
நல்லா மாற்றாலிட்டியும் கம்மி, சூப்பராக இருக்கும். ஏன்னா அதுதான் கெடா, பெரிய கெடா இருக்கிறதுலே அவங்க தான் இங்கே ஃபுல்லும் நல்லா அசோலா போட்டு செக் பண்ணி பார்த்தோம். அவ ஒரு சூப்பரான ஒரு ஈல்டு. கொரோனா தான் எங்களுக்கு இந்த சுச்சுவேஷனை உருவாக்குனதுக்கு ஒரு பெரிய பெரிய காரணமே கொரோனா தான். பேர் ஹரி, சஞ்சய்னு கூப்பிடுவாங்க.
ஓகே. ஆ
நான் வந்து காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறேன்.
okay okay.
நீடாமங்கலத்தை பக்கத்தில் கோயில்வேணின்ற ஊரில் அஞ்சலை அம்மாள் மகாலிங்கம் இன்ஜினியரிங் காலேஜுன்னு இருக்குது. அதில் பி சிவில் செகண்ட் இயர் படிச்சுட்டு, அதுக்கு முன்னாடி சின்ன லெவலில் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருபத்தஞ்சி ஏக்கர் எங்களோட.
Okay okay.
பார்த்தீங்கன்னா அந்த சைடு வயல் இருக்கும்.
Okay
வயல் வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து ஏக்கர், ஒம்போதுலேருந்து பத்து ஏக்கர். இது ஃபுல்லும் இதுலேருந்து நீட்டுக்கு இருக்கும். அந்த எண்டு, அந்த ஆரம்பித்ததுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் இருக்கும். பார்த்திங்கன்னா அது பதினஞ்சு ஏக்கர், மொத்தம் இருபத்தஞ்சி ஏக்கரு.
okay.
இருபத்தஞ்சி ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா வயலில் ஃபுல்லும் நெல், கோஃபோர், நேப்பியர் அதுமாரி போட்டுருவோம். இது ஆ டுவெண்ட்டி ஏக்கர்ஸ், டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் இல்லை டென் ஏக்கர்ஸ் ஃபீடுக்கு, அது க்ரீன் ஃபீட்ஸுக்காக.
ஃபீடுக்குன்னு ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் வச்சுருக்கீங்க. டென் ஏக்கர்ஸ் வச்சுருக்கீங்க.
இது வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சின்ன பாட்டு தான். இந்த பதினஞ்சு ஏக்கரில் ஒரு சின்ன பாட்டு தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாட்டுக்கொட்டில், இங்கே பார்த்திங்கன்னா ஆட்டு பண்ணை, அந்தாண்ட பார்த்திங்கன்னா கோழி பண்ணை. கோழி பண்ணை இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு ஃபுல்லும். அதை பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன். அந்தாண்ட பார்த்திங்கன்னா கடைசியில் மீன் குட்டை, இன்னும் ஒரு ரெண்டு மூணு குட்டை வெட்டலான் இருக்கோம்.
ஓகே ஓகே.
ஃபுல்லும் போக போக
ஸோ அங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அப்படியே டெவலப் பண்ணுறதுக்காக வச்சுருக்கீங்க.
டெவலப் பண்ணுறதுக்காக.
Okay okay. ஆ brother, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு கோழிகள் தான் இப்போ முதன்மையாக பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து என்னென்ன ரகங்கள் இருக்குது கோழிகளில்?
கோழி பார்த்திங்கன்னா நாங்கள் சிக்ஸ் எடுத்து ப்ரூடிங் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
அதில் பார்த்திங்கன்னா பியூர் சிறுவிடை கோழி குஞ்சுகள் தான் பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
அது பார்த்திங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் இருக்குது.
ம்
அது எல்லாத்தையும் அப்படியே பார்த்து காலைல பேப்பர் மாற்றிட்டு டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை பேப்பர், புது பேப்பர் போட்டு அதை க்ளீனாக வச்சுப்போம்.
ம் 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 ம்.
அதுதான் மெயினு.
ஓகே ஓகே.
அது சிக்ஸு வந்து க்ளீனாக இருக்கணும். அது பேப்பர் வந்து இப்போ காலைல போட்ட பேப்பர் இது.
ம் ம்
அது இல்லாமல் அதுக்கு விளையாடுறதுக்கு இந்த இந்த இதெல்லாம் வச்சோம்னா அதில் ஏறி உட்காந்து அவங்க விளாடுவாங்க, ஜாலியாக இது பண்ணிகிட்ருப்பாங்க.
ம் ம் ம். ஓகே.
அது இல்லாமல் ஒவ்வொரு இதுலேயுமே தனித்தனி இது இருக்கும், அது இது விளையாடுறதுக்குன்னு சொல்லி.
ம் ம் ம்
தண்ணி தனியாக, ஃபீட்ரு தனியாக வச்சுருவோம், ஃபீட்ரு தனியாக வச்சுருவோம், தண்ணி தனியாக வச்சுருவோம்.
ம்.
அது வந்து தட்டு டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கழுவிடுவோம்.
ஓகே ஓகே. ம் ம்.
அது இல்லாமல் தீவனம் என்னென்ன போடுறோன்னு சொல்கிறோம். அது தீவனம் டெய்லி
ஓகே. இல்லை, இப்போ இது வந்து நம்ம சிறுவிடை மட்டும்தான் இருக்குங்களா?
ஆ, பியூர் சிறுவிடை சீல சிக்ஸு மட்டும்தான்.
சிறுவிடை மட்டும்தான் இருக்கு.
அதுவும் சிக்ஸ் தான் பண்ணுறோம்.
ஓகே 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 ஓகே. ஆமாம், இப்போ தீவனங்கள் வந்து நீங்கள் என்னென்ன மாதிரி கொடுக்குறீங்க?
தீவனங்கள் வந்து கால் அந்த சைடு இருக்குது, அதை நான் காட்டுறேன்.
அந்த சைடு வச்சுருக்கீங்களா? பார்க்கலாங்களா?
காட்டு காட்டுறேன்.
இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே அடர் தீவனம் தானே?
ஆமாம், இப்போ வந்து காலையில் ஒரு மாதிரி வைப்போம், மதியத்தில் ஒரு மாதிரி வைப்போம், சாயங்காலத்தில் ஒரு மாதிரி வைப்போம்.
என்னென்ன மாதிரி கொடுங்க அப்படி சொல்லுங்கள். ம் ம்
காலையில் பார்த்திங்கன்னா கோதுமை அரைச்சது அது, இதோட கம்பு அரைச்சது, அதுவும் ரொம்ப அரைச்சிட மாட்டோம், ஒரு நொய் நொய் பருவது இதுக்கு அரைச்சிட்டு வச்சுப்போம்.
ம் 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 ஓகே. ம் ம் ம்
அது இல்லாமல் சோளம் அரைச்சது, இன்னும் இதை மாவாக அரைப்போம்.
ஓகே
அரைச்சிட்டு அதோட கொஞ்சோண்டு அரிசி நொய், இது நாலுத்தையும் காலையில் கலந்து ஒன்றா கலந்தோம்னா இந்தமாரி வந்துடும்.
ஓகே. ம் ஓகே ஓகே.
இதைமாரி கலந்து வச்சுருவோம். வச்சிட்டோம்னா இது காலைக்கு. அது இல்லாமல் மதியத்துக்கு பார்த்திங்கன்னா அசோலா இருக்குது.
ம்
அசோலா வந்து பார்த்திங்கன்னா அது நாங்கள் ஒரு நியூ மெத்தடில் போட்டிருக்கோம்.
ஓகே.
அது நல்ல ஈல்டு இருக்குது, அது பார்த்திங்கன்னா தெரியும்.
ஆ அது தனி செக்மெண்ட்டை பார்க்கலாம் நம்ம.
அது அது தனி செக்மெண்ட்டாக பார்க்கலாம். அது அசோலா நல்ல இது இருக்குது. அது அசோலாவை காலைல, ஆமாம், அது அசோலா வந்து நல்ல ப்ரோட்டீன் உள்ளது.
மெயினாக ப்ரோட்டீன் சொல்லுவாங்க நல்லா ஆ ஓகே ஓகே.
கோழி குஞ்செல்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அது வந்து அசோலா நம்ம போடுறது முக்கியம் கிடையாது, அது வந்து நல்லா க்ளீன் பண்ணணும்.
ம் ம்
அதோட வேர் வந்து இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு five to seven times clean பண்ணிங்கன்னா தான் அந்த வேர் இருக்காது.
ஓகே
அது இல்லாமல் இருந்தால் தான் கோழி குஞ்சு நல்ல ஒரு இதாக இருக்கும். அது இல்லைன்னா அதுலேருந்து ஒரு டிசீஸ் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அசோலா கழுவி வச்சதை எடுத்து இது ஒரு நாளைக்கு வந்து கம்பு மாவு இதோட கலப்போம்.
ஓகே ஓகே.
இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா கேவுர் மாவாக்கி இதோட கலப்போம்.
ம் ம்
கலந்துக்கிட்டு இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா கோதுமை தவிடு.
ஓகே ஓகே.
இது இதெல்லாம் வந்து கோழி வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிடும்.
ம் ம் ஓகே ஓகே.
நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்ஸு கூட. நாங்கள் வந்து அந்த கம்பெனி ஃபீடு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃபுல்லுமே எங்களோட இது எல்லாம் எங்கள் பண்ணையில் உள்ளது.
ஓகே, உங்கள் பண்ணையிலே இருக்கிறது.
இல்லைனா ஹோல்சேலாக வாங்கி நாங்களே ரெடி பண்ணி கொடுக்குறது தான்.
ம்
அது இல்லாமல் தண்ணி பார்த்திங்கன்னா சுடு தண்ணி தான் வைப்போம்.
ஓகே ஓகே.
அது வந்து நாங்களே ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு நாள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சக்கரை தண்ணி வைக்கிறோம்.
ம் ம் ம்
இது காலையில் சக்கரை தண்ணி வைக்கிறோம். இது பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா சூடாக இருக்கும்.
ஓகே. இது சர்க்கரை தண்ணிங்களா?
இது சக்கரை தண்ணி. இன்றைக்கி சக்கரை தண்ணி ஹாட்டாக தான் இருக்கணும்.
அது ஆனால் கொஞ்சம் ஹாட்டாக தான் இருக்கணும்.
ஏன்னா இப்போ வந்து குளிர்காலம், இதனாலே வந்து மாற்றாலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ஆ ஆ
அதை குறைக்கிறதுக்கு வந்து நாங்கள் ஃபுல்லும் அடைச்சிருவோம்.
ஓகே ஓகே.
எங்கேயும் காற்று வராத மாதிரி அடைச்சிருவோம்.
ம் ம் ம்
ஒரு ஒரு டைமிங் வச்சுருப்போம். அந்த டைமிங்கில் மட்டும்தான் திறந்து விடுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீட் இருக்கும்.
ஓகே ஓகே.
அது இல்லாமல் எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருக்கோம். இந்த சைடில் இங்கே பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருப்போம்.
ம் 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 ம்
அது வந்து ஒரு டைமிங்க்கு போட்டு போட்டு விட்டுட்டோம்னா உள்ளே உள்ள அந்த ஹீட்டு வெளில போயிட்டு நல்ல ஒரு ஹேர் சர்க்குலேஷன் வந்துடும்.
ம் ரெடி. Okay okay.
தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சக்கரை தண்ணி, நாளைக்கு வந்து ஜீரக தண்ணி, இன்னொரு நாள் வெத்தலை, அந்தமாரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தண்ணி.
ம் ம் ம்
ஏழு நாளைக்கு ஏழு தண்ணி, அது பத்து வகையான தண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே. ஆ
அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சக்கரை தண்ணி பத்து வகையில் வாரத்தில் காலையில் சாயங்காலம்னு வரத்தால் பத்து வகையான தண்ணியை நாங்கள் மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்கோம்.
ம் ஓகே ஓகே. அதாவது ஒரு டேக்கு வந்து ஒரு டேக்கு
ஒரு டேக்கு ஒரு தண்ணி அப்படி கிடையாது, ஒரு வேளைக்கு ஒரு தண்ணி, ஒரு வேளைக்கு ஒரு தண்ணி.
ஒரு வேளைக்கு. ஆ ஆ
காலையில் ஒரு தண்ணி வைப்போம், சாயங்காலம் ஒரு தண்ணி வைப்போம்.
ஆ
இப்போ ஒரு ஒரு சில த தண்ணி இருக்குது, அதிமதுர தண்ணி வைப்போம்.
ஆ
அது வச்சோம்னா அடுத்த நாள் வந்து பியூர் தண்ணி தான் வைக்கணும், வெறும் தண்ணி தான் வைக்கணும்.
ஓகே ஓகே
ஏதாவது ஒரு இது ஆகும், அது ஒரு எஃபெக்ட் ஆகலாம். அதனால் வந்து எப்போதுமே தண்ணி வச்சு இந்த தண்ணி வச்சுட்டு இருக்க மாட்டோம். மூலிகை தண்ணி மாரி ஒரு சமயம் வந்து பியூர் தண்ணி வைப்போம், சாதாரண தண்ணி வைப்போம்.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
அதெல்லாம் வச்சா சுடு தண்ணி தான் வைப்போம், சுடு தண்ணி மட்டும்தான் வைப்போம்.
இல்லை, தண்ணியிலே வந்து இவ்வளோ இது வந்து நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். ஏன்னா
தண்ணி தான் வந்து முக்கியம் கோழிக்கு.
ஆ ஆ
அது வெளில போய் மேயிறப்ப எந்த தண்ணி வேணுமோ குடிக்கும்.
ஆ ஆ.
அது இப்போ நான் எங்கள்கிட்ட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ள ப்ரூடிங் சிஸ்டம்ன்றதால இதெல்லாம் வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறதால இதனால் ஒரு மாற்றாலிட்டி வந்துடக்கூடாது. தண்ணியால் எந்த தண்ணி எடுத்து வைக்கிறோம், சாதாரண தண்ணி எடுத்து வச்சு அதில் ஒரு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயோ டிசீஸ் ஃபார்ம் ஆயோ அதனால வந்துடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ஒரு வாட்டி ஒவ்வொரு தண்ணி வச்சுருவோம்.
ம்.
ஹெல்த்து தான் முக்கியம். கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லா எப்படின்றதுக்குள்ளே சூப்பர் ஆக்டிவாக இருக்கும் கோழி குஞ்செல்லாம்.
இல்லை, பார்த்தாலே கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காமா.
நல்லா மாற்றாலிட்டியும் கம்மி, சூப்பராக இருக்கும்.
இது வந்து உங்கள் சோள மூட்டைங்களா அது?
ஆ இதெல்லாம் சோள மூட்டை. இது வந்து அரிசி உண்ணி, இது இது வந்து கோதுமை தவிடு, இது இது கோதுமை தவிடு எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
இதுவும் அரிசி.
ஓ, இது இதுதான் அடர் தீவனங்களில்.
ஆ அடத்தவனும் இந்த இது மட்டும்தான்.
ஓகே.
இந்த ஏழு ஐட்டம் வச்சுருப்போம். இந்த ஏழு ஐட்டம் மட்டும்தான் எங்கள்கிட்ட உள்ள அடை.
பசுந்தீவனங்களில் வந்து நீங்கள்
பசு தீவனங்கள் வந்து அங்கே நாங்கள் வயலில் போட்டிருப்போம். அதை நான் காமிக்கிறேன்.
ஓகே நீங்கள் அந்த அங்கே சொன்னீங்களா அந்த எல்லாம்?
ஆ அங்கே சொன்ன அது அந்த இது அது ஃபுல்லுமே ஆ பார்க்கும்போது அது வந்து இப்போ எங்கள்கிட்ட ஒரு பிரச்சனை என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுக்கிட்ட கொத்திக்கிற பிரச்சனை.
ஓகே ஓகே, அது நம்ம பார்க்கும்போது பார்க்கலாம் நம்ம.
அதை குறைக்கிறதுக்கும் வந்து வேலி மசால் அதுமாரி இதெல்லாம் கட்டி தொங்க விட்டோம்னா அது கொத்தி கொத்தி திங்கிறதுல அந்த கொத்திக்கிற பிரச்சனை குறைஞ்சிரும்.
ம் ம் ம். ஓகே.
அதுதான் கொ பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொத்திக்கிற பிரச்சனை தான் எங்களுக்கு இது வரைக்கும் வந்திருக்கு. வேறு எந்த பிரச்சனையும் வந்தது வேறு எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது.
ம் ம். வேறு எதுவும் டிசீஸ் வந்தது?
ஒரு வேக்சின் கூட நாங்கள் இது வரைக்கும் போட்டது கிடையாது.
Okay okay.
கோழி குஞ்சுக்கு இது இந்த ஒன் மந்த்தில் சோட்டா அது மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் ஒன்றுமே நாங்கள் போட்டது கிடையாது. ஃபுல்லுமே இந்த மாதிரி தண்ணி தீவனம், இது எங்கள் ஓன் மேட் தீவனம் தான்.
ம் ம்.
இதை மட்டும்தான் வைப்போம். இதை வச்சாலே கோழி குஞ்சு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா இதாக இருக்கும், க்ரோத்தும் சூப்பர் க்ரோத் வந்துருக்கும். இப்போ வந்து அந்த ரவுண்டு இது பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே ஸ்டீலில் வச்சுருக்கோம். ஸ்டீல்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் எதுக்கு வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டுக்காக தான். இப்போ நாங்கள் போடுற அந்த த ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்பு வந்து ஹீட்டு பற்ற மாட்டுது. அதனால வந்து அந்த இந்த ஸ்டீல் இது ஹண்ட்ரட் வாட்ஸ் சுத்தமாக பற்ற மாட்டுது.
அந்த ஹண்ட்ரட் வாட்ஸே பத்த மாட்டேங்குது.
நம்ம வந்து சம்மரில் போட்டோம்னா ஹண்ட்ரட் வாட்ஸ் அதிகம்னு சொல்லலாம். இப்போ வந்து குளிர்காலம் பனிக்காலன்றதால இப்போ வந்து அந்த ஹண்ட்ரட் வாட்ஸ் சுத்தமாக பற்ற மாட்டுது.
ம்
அதுக்கு மேலே போட்டால் மாற்றாலிட்டி ஆகுமோன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து ஃபுல்லும் தகரத்தில் வச்சுட்டோம். அந்த தகரத்தில் வச்சதால ஹீட் நல்லா ஒரு அந்த கோழி குஞ்சு அதில் போய் படுத்துக்கிறது நல்ல ஒரு ஹீட் இருக்கிறதால ஹீட் எவ்வளோக்கு எவ்வளோ ஹீட்டு நல்லா கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கோழி குஞ்சு ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். Okay okay.
சில பேர் கேஸில் கொடுப்பாங்க.
ஆ.
கேஸ்லாம் சேஃபாக என்னென்னு எனக்கு தெரியல, நாங்கள் ட்ரை பண்ணல. முன்னாடி காலத்தில் முன்னாடிலாம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா கறி எரித்து கொடுப்பாங்க.
ம் ம் ம்.
நாங்கள் வந்து பல்பு வச்சு இப்போது அந்த தகரம் வச்சது காரணமே ஹீட்டு தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் தகரம் தான் வச்சுருப்போம்.
ஓகே ஓகே.
முதல்ல ஃபோம் வச்சோம். இதுக்கு முன்னாடி ஒரு செட்டப் ஃபோம் வச்சு பார்த்தோம். இல்லை மாற்றாலிட்டி அதிகமாக இருந்துச்சு.
ம் ம்
அதனால் வந்து இப்போது இந்தமாரி ஃபுல்லும் இது தகரத்தை வச்சே பண்ணிகிட்ருக்கோம்.
அடுப்பில் அந்த பானையெல்லாம் வச்சுருந்தீங்க.
பானை வந்து பார்த்திங்கன்னா கரையான் கரையான் பார்த்திங்கன்னா இந்த பானையை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கரையான் பொத்து இது இருக்கும், அதில் போயிட்டு கவுத்து வச்சிட்டோம்னா சுற்றி இதை வச்சு மொழிவிடும், சேத்தை வச்சு மொழிகிடும், யாரும் உள்ளே போகாத மாதிரி.
ஆ ஆ ம் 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 ம்
பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நைட்டு போயிட்டு ஒரு சாயங்காலம் வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் எடுத்திங்கன்னா ஃபுல்லும் கரையான் வந்துடும். உள்ளே அந்த பானைக்குள்ளே பார்த்திங்கன்னா பேப்பர் அந்த அட்டை இருக்கும், ப்ரௌன் கலர் அட்டை, அந்த டப்பாலாம் இருக்கும்ல, அதை கிழிச்சி உள்ளே போட்டு தண்ணியை தெளித்து விட்டு அடித்து க அதில் கவுத்து வச்சுருவோம். கவுத்து வச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தோம்னா ஃபுல்லும் கரையான் இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுங்க, சாக்கு சணல் சாக்கு எடுத்துகிட்டு போய் அப்படியே போடுங்க.
ம்
நல்லா ஒரு நனை நனைச்சிட்டு நைட்டு ஈரத்தோடு நைட்டில் போட்டுருங்க.
ஈரமாக போட்டுடணும். ம்
நல்லா கரையான் பொந்து இருக்கிறதுல போடணும், இல்லாததில் போட்டிங்கன்னா ஈல்டு இருக்காது. நல்லா கரையான் இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா லைட்டாக வெட்டி விட்டுட்டு அதில் போய்ட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். அடுத்த நாள் காலையில் அவ்வளோ இருக்கும். எங்களோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவ்வளோ கரையான் இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ வந்து உங்கள்ட்ட ஷெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி கொடுத்துருக்கீங்க?
ம் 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 இது வந்து கோழிக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் கோழிக்காக பண்ணது.
கோழிக்காகட்டும் ஆட்டுக்காகட்டும். உங்களுக்கு பேக் சைடில் இருக்குல்ல, அது வந்து எதுக்குது? ஆ
இது வந்து பார்த்திங்கன்னா லென்த்து வந்து பார்த்திங்கன்னா அறுபதுக்கு இருபத்தி ஒன்றுன்ற அமைப்பில் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஃபுல்லும் ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டு, சிமெண்ட் ஷீட்டுன்ற இந்த இதில் வந்து பண்ணியிருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எஃபிஷியன்ட் காஸ்ட் எஃபி காஸ்ட் எஃபிஷியன்ட்டுக்காக பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இப்போது இதோட ஃபுல் செலவுன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ஆச்சு.
ஓகே ஓகே.
இதோட ஃபுல் செலவுன்னே பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஆச்சு.
ம்
ஃபுல் ஃபென்சிங் எல்லாமே. இப்போ வந்து இது கொஞ்சம் வேலை பாக்கி இருக்குது.
ஓகே.
இன்னும் பத்து நாளில் அது ஒரு மாதம் சிக்கு, இன்னும் ஃபார்ட்டி டேஸ் ஆனோடனே இதில் இறக்கிடுவோம், இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம்.
இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க.
இப்போ இந்த ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா மரத்தை ஒட்டின மாதிரி போட்டிருக்கோம். இப்போ வந்து என்ன தான் ஹாஸ்பிட்டா ஷீட்டு போட்டாலும் சிமெண்ட்டு இது தகர ஷீட்டோட இது வந்து ஹாஸ்பிட்டா ஷீட்டு வந்து கொஞ்சம் ஹீட்டு கம்மியாக தான் கொடுக்கும். இருந்தாலும் கோழிங்களுக்கு அந்த ஏர் சர்க்குலேஷன் இருக்கணுன்றதுக்காக இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு பக்கத்துலேயே இது போட்டிருக்கோம். அது இல்லாமல் இந்த சைடில் வந்து ஃபுல்லும் மரம் விதை இது போட்டிருக்கோம், மரங்கள்லாம் வச்சுருக்கோம், விதையெல்லாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்துக்கு வந்துடும். அது கோழி குஞ்சுங்களுக்கும் நிழலுக்கு பருந்தோ ஏதோ வந்து அடிச்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்கோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஓகே. நீங்கள் அந்த சைடுமே மோஸ்ட்லி அந்த புல் இது மாதிரி போட்டிருக்கீங்க.
ஆ
இங்கிட்ட எல்லாம் ஆல் ஓவர் வந்து நம்ம வந்து மரங்கள் வந்து கவர் பண்ணிருக்க மாதிரி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay okay.
ம் அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மோட்ரு இருக்கும்.
ம்
அந்த மோட்ரு வந்து இங்கே மாட்டுக்கொட்டிலேருந்து வந்து வேஸ்ட்டு வருதுல்ல, அந்த வேஸ்ட்டு வந்து இதில் வந்து தங்கிடும்.
ஓகே. அதோட யூரியன்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணுறீங்க.
யூரின்ஸு அந்த கழுவி விடுற வேஸ்ட்டு எல்லாமே வந்து இதில் தங்கிடும்.
அது உரமாக நீங்கள் கொஞ்சம் யூஸ்
ஓரமாக இது இந்த மோட்டர் இருக்குது. இந்த மோட்ரு இந்த மோட்டர்லால் அப்படியே எடுத்து ரோடுக்கு கிராஸ் பண்ணுற மாரி ஒரு ஹோல் போட்டிருக்கோம்.
ம் ம்
போர் போடுறவங்கள வச்சு ஒரு ஹோல் போட்டிருக்கோம். அது மூலியமாக ஓசை விட்டு ஓசை விட்டால் அந்த வயலுக்கு, இதுக்கு வயல் இருக்குது, எங்களோட வயல் ஃபுல்லும் இருக்குது. அந்த வயலுக்கு வந்து உரமாக அந்த இது ஃபுல்லும் வேஸ்ட்டு ஃபுல்லும் போயிடும். அதனால் வந்து நாங்கள் தான் வந்து கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டோம்.
ம்
மோஸ்ட்லி வந்து ஆர்கானிக் தான். ஆர்கானிக்குன்றதால இது ஒரு அதில் ஒரு மெத்தட், இதோட இது ஃபுல்லும் அங்கே போயிடும்.
ஓகே.
அது இல்லாமல் பஞ்சகாவியா,
ம் ம் அமிர்தகரசு.
அமிர்த கரைசல் அதெல்லாம் நிறையா பண்ணி ஃபுல்லும் ஆர்கானிக் தான். எங்கள்கிட்ட உள்ளது கோழி குஞ்சு, ஆடு மாடு, வயல் எல்லாமே ஆர்கானிக் முறையில் தான் பண்ணுறோம்.
மேலும் இந்த ஷெட்டில் என்னென்ன மாதிரியான யூனிக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க?
இப்போது யூனிக்கான்னு பார்த்தீங்கன்னா கோழி பண்ண வச்சோம்னா அதுக்கு வந்து மெயின் மார்ட்டாலிட்டி காரணம் வந்து பெருசானதுக்கப்புறம் ஒன்று நோய், இன்னொன்று வந்து விலங்குகள், ஏதாவது பார்த்திங்கன்னா நாய், பாம்பு, கீரிப்பிள்ளை அந்தமாரி பார்த்திங்கன்னா மண்ணை நோண்டிட்டு வரும்.
ம் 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 ம்
அந்தமாரி விலங்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு எதிரின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே நாங்கள் சிமெண்ட் கான்கிரீட் மூலியமாக போட்டுட்டோம். கான்கிரீட் போட்டதால் எந்த ஒரு இதுவுமே பெருச்சாலியோ எதுவுமே உள்ளே வந்து நோண்டிட்டு மண்ணை நோண்டிட்டு வரத்துக்கான வாய்ப்பு கிடையாது. அதேமாரி பார்த்திங்கன்னா இப்போது இந்த ஃபென்சிங் பண்ணியிருக்கோம்ல, இதுக்கு கீழே வந்து ரெண்டு கல் ஹாலோ பிளாக் வச்சுருக்கோம்.
ஆமாம். ம்
அதுக்கு ஒரு கல்லுக்கு ஒரு செங்கல் வச்சுருப்போம். அந்த செங்கலுக்கு நடுவில் கோழி இது வச்சுருப்போம், கோழி வலைன்னு சொல்லுவாங்க, அந்த வலை வச்சுருப்போம்.
ம் ம் ஓகே ஓகே.
அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது இப்படி இருக்குல்ல, இந்த இதை எடுத்து மேலே இழுத்து இந்த கம்பியோடு கட்டிடுவோம்.
ம் ம்
அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாம்போ கீரிப்பிள்ளையோ எதுவுமே வர முடியாது.
ம்
அது இல்லாமல் இந்த கோ இந்த கம்பியை வந்து நாங்கள் வெளியில் போட்டு இந்த கா இது காங்கிரீட்டோடு இப்படி சேர்த்து போட்டிருந்தோம்னு வச்சுங்களேன், கோழி இது மேலே ஏறி நிற்கும்.
ம் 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 ஓகே. ம் ம்
நிற்கிறப்ப ஏதோ ஒரு விலங்கோ நாயோ பாம்போ இந்த க கல்லில் நின்றுக்கிட்டு டக்குன்னு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ ஓகே.
வாய்ப்பு இருக்கிறதால நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இது வெளியில் வச்சு போட்டதால் எந்த ஒரு விலங்கோ விலங்குகளால் ஆபத்து ஆ ஏறுறதுக்கு ஆமாம், அது எது ஒரு ஆபத்து இருக்காது, விலங்குகளால் ஆபத்து இருக்காது உள்ளே இருக்கும்போது.
ம் அதுக்கு ஏறுறதுக்கு ஸ்பேஸ் இருக்காது. ஸோ அதனால் அவுட் சைடு வச்சிட்டீங்க. ஆ ஓகே.
இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்டை வந்து மூணாக பிரிச்சிருப்போம், மூணு பார்ட்டிஷனாக பிரிச்சிருப்போம்.
ம் ம் ஓகே.
இதை வந்து ஒரு இதில் ரெண்டு இதில் வந்து தௌசண்ட் சிக்ஸு சிக்ஸு அது இல்லாமல் தாய்க்கோழி ஒரு இதில் போடலான் இருக்கோம்.
ம் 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 ம்
இப்போ வந்து வேலை நடந்துகிட்ருக்கு, இன்னும் ஃபினிஷிங் ஆகலை.
ம்
இது இன்னும் ஒரு ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
இப்போ நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா பரண் மேலே தான் வச்சு படுத்திருப்பாங்க.
ம்
பட் ஆனால் நீங்கள் கீழே வச்சுருக்கீங்க, அது கான்கிரீட்லாம் போட்டு வச்சுருக்கீங்க.
ம்
இது எப்படி உங்களுக்கு சௌகரியமாக இருக்கா? உங்களுக்கு எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறீங்க?
நாங்கள் வச்சுருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நாட்டாடு தான்.
ம்
நாட்டாடுலேயே கொடியாடு ரகம் தான் மோஸ்ட்லி வச்சுருக்கோம். அது இல்லாமல் கொஞ்சம் நாட்டாடு வச்சுருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லும் மேய்ச்சலுக்கு போய்டும் பகலில். இருக்கிறதும் பார்த்திங்கன்னா நைட்டில் தான் இருக்கும். அது இல்லாமல் மதிய டைமில் ஒரு வெயில் அடிக்கிற சம்மரில் தான் மதியத்தில் இருக்கும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஃபுல்லும் மேய்ச்சல் தான். இங்கே கடைசி வரைக்கும் நம்ம லேண்டு தான். இந்த லேண்ட்லேயே ஃபுல்லும் விட்டோம்னா நல்லா மேய்ஞ்சிட்டு, நான் அதுக்கு பார்த்துக்க ஒரு ஐயா இருக்கார், அவர் அழைச்சிட்டு போயிட்டு ஃபுல்லத்தையும் பார்த்துக்கிட்டு சாயங்காலம் ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் தான் வரும். வந்து நைட்டில் மட்டும்தான் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பரன் தேவையில்லை.
ம்
இப்போ வந்து காங்கிரீட் தரை போட்டுட்டோம்.
ம்
தரை போட்டோம்னா காலையில் ஒம்பது மணிக்கெலாம் அதை ஃபுல்லும் ஆட்டோ ஓட்டிகிட்டு போனதுக்கப்புறம் எட்டு மணிக்கெலாம் ஆட்டோ ஓட்டி விட்ருவோம். ஓட்டிகிட்டு போனோடனே ஃபுல்லும் க்ளீன் பண்ணிவிடுவாங்க.
ஆமாம், இப்போ பார்க்கும்போது ரொம்ப க்ளீனாக இருக்குது.
க்ளீனாக இருக்கும். அது ஒம்பது மணிக்கெலாம் க்ளீன் பண்ணிவிடுவாங்க.
Okay okay okay.
இது ஷெட்டு பார்த்திங்கன்னா இதுவும் ஹாஸ்பிட்டல் ஷீட்டில் தான் போட்டிருக்கோம். ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி ஓப்பன் டைப் நல்லா ஏர் சர்க்குலேஷன் வர மாதிரி தான் போட்டிருக்கோம்.
ஆ
தண்ணி ஃபுல்லே உள்ளே வச்சுருவோம். இப்போ வந்து அந்த ஃபீட்ரு வைக்கிறதுக்கு வேறு ஒரு செட்டப் பண்ணணும், அது சரியில்லை. அதனால் வந்து இந்த செவுத்துலேயே அதை வேறு மாதிரி அப்படியே செட் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்கோம்.
வர மாதிரி அந்த கீழே.
அது இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் வச்சுருவோம்.
Okay bro. இப்போ கோழிங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தீவனங்களில் வந்து அசோலா வந்து முக்கிய பங்கு வகிக்குது.
ஆமாம்.
இப்போ நீங்களும் அசோலா வச்சுருக்கீங்க.
ம்
இதுலேயும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு புதுவிதமான முறையை கையாண்டுருக்கீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
இன்னும் அசோலா பற்றி ஏதாச்சும் தகவல் இருந்தாலும் எங்களுக்குள்ளே பகிர்ந்துக்குங்க.
சரி, கோழிக்கு பார்த்திங்கன்னா அசோலா வந்து ஒரு ஹை ப்ரோட்டீன் உள்ள ஒரு ஃபீடு. அதுவும் காஸ்ட் எஃபிஷியன்ட், ரொம்ப வந்து ஒரு விலை மலிவு.
ம்
ஒரு கிலோ இருந்தீங்கன்னா இது இது ஃபுல்லும் டெவலப் ஆகிருக்கே. இந்த ஃபுல் பெட்டும் வந்து ஒரு ரெண்டு கிலோவில் ஃபுல்லும் டெவலப் பண்ணது தான். ஃபஸ்ட்டு போட்டது நாங்கள் அங்கே ஒரு க்ரீன் கலர் இது இருக்கும், அதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு போட்டது. அதுக்கடுத்து அந்த ப்ளூ கலர், அதுக்கடுத்து இந்த இது இந்த ரெட் பிளாக் கலரு ஷீட்டு போட்டது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலரு பெட்டு உள்ளதை வாங்கி போட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல் இருந்து லீக் ஆகிட்டே இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ட்ராபேக்.
ம் ம்
அசோலா வாங்கி போட்டு அது வந்து லீக் ஆகிட்டே இருந்தது. தண்ணி லீக் ஆகினா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை ஒரு மண் வச்சு அடைச்சி அது வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. அதுலேயும் ஈல்டு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணலான்னு யோசிச்சப்ப ஹாலோ பிளாக் கல் இருக்குல்ல, அந்த கல்லை வந்து மண்ணுலேருந்து ஒரு அரை அடி வெட்டிட்டு ஹாலோ பிளாக் கல்லை ஒன்று வச்சுட்டோம்.
ஓகே. ம் ம் ஓகே.
வச்சு ஃபுல்லும் பாக்ஸ் ஆட்டம் கட்டி அது கீழே இது கருப்பு கலர் ஷீட்.
ம் ம்
இது வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா தான் வரும்.
ஓகே ஓகே.
ஒரு கிலோவுக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ரெண்டு மீட்ரு கிட்டே வரும்னு நினைக்கிறேன்.
ம்
வந்து இது பார்த்திங்கன்னா பன்னெண்டு அடி நீளம்,
ம்
அகலம் எவ்வளோ வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம்
அதை வாங்கி நாங்கள் போட்டது தான் இது.
ம்
இதில் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லும் போட்டுட்டு இந்த பாக்ஸ் ஷேப்பில் கட்டிட்டு இந்த ஷீட்டை போட்டு மண் உள்ள களிமண், சாணி எருவு, மாட்டு எருவு போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா மேலே அசோலா போட்டு செக் பண்ணி பார்த்தோம்.
ம் ஓகே. ம்
ஒரு சூப்பரான ஒரு ஈல்டு.
ம்
பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நாங்கள் பார்த்தோம்னா ஒரு இருபது கிலோ கிட்டே எடுக்கிறோம் அசோலா.
ஓகே ஓகே ஓகே.
இது மினிமம்.
இது ஒரு நாள் ஈல்டா அது?
இது ஒரு நாள் ஈல்டு, இது பாதி ஃபுல் கிடையாது, இது பாதி ஈல்டு தான்.
ஓ ஓ
இது வந்து ஒரு நாள் ஈல்டு.
ம்
இதுதான் அசோலாவில் நம்ம வைக்கிறது பெருசு கிடையாது. கோ கோழிக்கோ ஆட்டுக்கோ, ஆட்டுக்கும் வைக்கலாம்.
ம்
ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா கோதுமை தவிடு இருக்குல்ல, அதில் கலந்து வச்சோம்னா சூப்பராக திங்கும், நல்ல வெயிட் கெயின் ஆகும், நல்ல ஒரு ஹெல்த்தும் கூட.
ஆமாம். ம் ம் ஓகே ஓகே.
அது ஆட்டுக்கும் நாங்கள் வைக்கிறோம். நிறையா ஈல்டு இருக்கிறதால நாங்கள் ஆட்டுக்கு கோழிக்கு ரெண்டுத்துக்குமே வைக்கிறோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அசோலா வந்து இப்போது நல்ல ஒரு ஈல்டு கிடச்சிக்கிட்டே இருக்குது.
ம்
ஒரு நாளைக்கு இருபது கிலோ எடுக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாளும் நல்லா வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே ஓகே.
இப்போ வந்து நாங்கள் என்ன ஒன்று பயந்தோம் இதுலன்னு பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு மழை பெய்யுது, மழை பெஞ்சு இந்த கல்லுலேருந்து இந்த கல் இவ்வளோ தான் இருக்குது.
ம்
இந்த க்ரீன் கலர் உள்ளதில் பார்த்திங்கன்னா நடுவில் வலை வச்சுருப்பாங்க. இதில் அந்த மாரி இல்லை. மழை பெஞ்சால் தண்ணி வெளில வந்துடுமோ, தண்ணி வெளில வரத்தால் அசோலா வெளில போய்டுமோன்னு பலம் பயந்துட்டு இருந்தோம்.
ஓவர்ஃப்ளோ ஆயிருமா?
ஃப்ளோ ஓவர் ஃப்ளோ ஆகிடுமோன்னு பயந்தோம். ஆனால் எவ்வளோ மழை வந்தாலும் அசோலா அப்படியே மேலேயே இருக்குது, தண்ணி மட்டும்தான் வெளியாகுது.
ஆ
நல்லா சூப்பரான ஒரு, நாங்கள் அவ்வளோ ஆச்சரியப்பட்டோம். நல்ல ஒரு ஈல்டும் கிடைக்கிது.
Okay okay.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோலேருந்து வந்தது தான் இதெல்லாம். இவ்வளோ இது
ஒரு ஒரு கிலோலேருந்து வந்து ம்
ஒரு கிலோலேருந்து வந்தது தான் இது ஃபுல்லும். இருபது அடி நீளம்,
ஓகே ஓகே ஓகே. ஸோ மழை பெய்யும் போது வரதுக்கு இல்லை, தண்ணி மட்டும் தான் வெளில வருது.
ஆறு அடி அகலம். ஆ தண்ணி மட்டும் நாலு நாளைக்கு ஒரு வாட்டி சாணி கரைச்சி விடுவோம்.
ஆ
மாட்டு சாணி கரைச்சி விடுவோம். தண்ணி வந்து மாற்றிக்கிட்டே இருப்போம்.
ஓ,
வீக்லி ஒன்ஸு தண்ணி மாற்றிட்டு தண்ணி விட்டுருவோம்.
ஸோ அசோலாலையுமே வந்து இவ்வளோ மெயின்டெனன்ஸ் இருக்குது.
அப்படி இருந்து இருக்குது. அசோலா வந்து நமக்கு அவ்வளோ காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக கிடைக்கும் போது நம்ம மெயின்டைன் பண்ணி ஆகணும்.
கண்டிப்பாக.
மெயின்டைன் பண்ணுனா தான் நமக்கு அதுலேருந்து ஈல்டு கிடைக்கும்.
ம் ஸோ இப்போ வந்து நம்மகிட்ட மீன் கூட்டை இருக்குன்னீங்க, என்னென்ன இதெல்லாம் விட்ருக்கீங்க?
ம்
அதுக்கு முன்னாடி இது என்ன, இது ரெட் கலரில் இருக்குது, இது என்ன இது சொல்லுங்கள்.
இது வந்து அசோலா.
ஆ
இது வந்து ஒரு டெஸ்டிங்காக இதில் போட்டு பார்த்தோம்.
ஓகே.
ஒரு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ அசோலா போட்டு பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லும் படர்ந்து வந்துட்டு இப்போ இந்த இருக்கிற அசோலா பார்த்தீங்கன்னா கலர் மட்டும்தான் மாறி இருக்கும்.
ம்
ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வயலுக்கு எல்லாத்துக்கும் உரமாக வந்து நல்லா பயன்படுது.
ம் ம்
இதை அரித்து கொண்டு போய் வயலுக்கு அப்படியே நாங்கள் சொ முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஃபுல்லும் வந்து ஆர்கானிக் தான் தான் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாமேன்னு.
ஓகே
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அசோலாவை கொண்டு போய் வயலில் செடிகளுக்கு இந்த தென்னங்கன்று எல்லாத்துக்குமே இதை தான் போட்டுட்ருக்கோம். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வராங்க. இதுதான் வந்து இந்தமாரி அரித்து இது வந்து ஒரு மாதத்துக்கு இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருவோம்.
Okay okay
இப்போ இது குளத்துல பார்த்தீங்கன்னா மூணு வகையான மீன் விட்டுருக்கோம். லோகு, கட்லா, மிருகால். இது ஒரு ஒரு லேயர்லேயும் ஒவ்வொரு மீன் மேயும். அந்த மாதிரி மீன் தான் விட்டுருக்கோம். இப்போ வந்து மீனுக்கு தீனின்னு பார்த்தீங்கன்னா அரிசி தவிடு இருக்குல்ல, அது புண்ணாக்கு, அந்த மாரி ஒரு நாலஞ்சு ஐட்டம் இருக்குது.
ஓகே.
அந்த அஞ்சு ஐட்டத்தையும் போட்டோம்னா காலையில் ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு வேளை போட்டுருவோம்.
நிறையா பேர் இந்த இந்த இப்போ இந்த மாதிரி குட்டை இருந்துச்சுன்னா இல்லை இதெல்லாம் பண்ணுறாங்க, ம் வாத்து மாதிரிலாம் விட்றாங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் பிளான் இருக்குது.
ஏன் சரி ஃப்யூச்சரில் சொல்லியிருந்தீங்க. ஓகே
ஃப்யூச்சர் பிளான் இருக்குது. எல்லாமே ஒருங்கிணைந்த பண்ணை தான் எங்களோட இது.
ஓகே ஓகே.
பார்த்திங்கன்னா அடுத்தது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீ ஆமாம் எல்லாமே ப்ராசஸில் இருக்குது.
எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ராசஸில் இருக்குல்ல.
நீங்கள் இன்னும் ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு ஒரு ஏழு மாதம் கழித்து வந்து பார்க்கும்போது இந்த இடம் ஃபுல்லும் எப்படி இருக்குன்னு நீங்கள் இன்னொரு நாள் வாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ ஆடுகளை நம்மகிட்ட என்னென்ன ரகங்கள் இருக்குங்க?
ஆடுகளில் பார்த்தீங்கன்னா நாட்டாடு, அப்புறம் கொடியாடு இருக்குது.
ம் ஓகே.
இதில் இருக்கிறது எல்லாம் அந்த டாட் வச்சது அதெல்லாம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நாட்டாடு தான் வச்சுருக்கோம்.
ம்
ஒரு சிலது இதோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் நாட்டாடு, மோஸ்ட்லி வந்து கொடியாடு தான் இருக்கும்.
ம்
இதோ இது இதெல்லாம் கொடியாடு குறால்.
ஓகே.
அதுமாரி அந்த டாட் வச்சதெல்லாம் மோஸ்ட்லி கால் நீட்டாக இருக்கும்.
ம்
அதுதான் கொடியாடு ஐடென்டிஃபை பண்ணணும். இதை பார்த்தீங்கன்னா அதுதான் கெடா, பெரிய கெடா இருக்கிறதுலே அவங்க தான் இங்கே ஃபுல்லும்.
ஓகே. ம் ஸோ இந்த ரெண்டு ரகம் தான் இங்கே வச்சுருக்கீங்க,
ம் ஆ நாங்கள் ரெண்டு தான் வச்சுருக்கோம். இன்னும் ஃப்யூச்சரில் நிறையா வெரைட்டிஸ் பண்ணலான் இருக்கோம்.
நம்மகிட்ட வெரைட்டிஸ் பண்ணலான்னு இருக்கீங்க.
ம்
அப்போ நீங்கள் வந்து ஃபீடு என்ன மாதிரிலாம் கொடுத்துட்ருக்கீங்கப்பா?
ஃபீடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேய்ச்சலுக்கு போய்டும் ஃபுல்லும்.
ஓகே.
பகலில் ஃபுல்லும் மேய்ச்சலுக்கு போய்டும். இப்போ போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலையில் வந்து மக்காச்சோளம் போட்டுருவோம்.
ஆ
ம மக்காச்சோளம் போட்டுட்டோம்னா அது சாப்பிட்டுக்கும். சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிக்கும். குடிச்சிட்டு குடிக்க வேண்டியது குடிச்சிட்டு அப்படியே மேய்ச்சலுக்கு போயிட்டு மதியம் வரும்.
ஓகே.
வந்துச்சுன்னா அசோலா, அசோலாவோட கோதுமை தவிடு, அதுமாரி இல்லை அரிசி தவிடு கலந்து வச்சுருவோம்.
ம். ஆ.
வச்சுட்டோம்னா அது நல்லா சாப்பிடும்.
ஓகே.
சாப்பிட்டுட்டு திருப்பி தண்ணி குடிச்சிட்டு மதியம் ஒரு ஒன்றரை ஒன்றரை ஒரு ஒன்று ஒன்றரைக்கு வந்துடும்.
ஓகே.
வந்துட்டு திருப்பி போயிடும் மேய்ச்சலுக்கு. போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் வரும், ஆறு மணிக்கு வரும். ஆறு மணிக்கு வந்ததுன்னா நம்மள்ட்ட கள்ளக்கொடி போர் இருக்குது.
ம்
வைக்க போராட்டம் வைக்கல் வைக்கோல் போராட்டமே கள்ளக்கொடியே போராட்டம் போட்டு வச்சுருக்கோம்.
ம் ம்
வாங்கி போட்டு வச்சுருக்கோம். அதை நான் காட்டுறேன். அது போட்டுட்டோம்னா அது நைட்டில் போட்டுருவோம்.
ம்.
நைட்டில் போட்டுட்டோம்னா அது ஆடு ரொம்ப விரும்பி சாப்பிடும் கள்ளக்கொடியெல்லாம்.
ஓகே ஓகே
கள்ளக்கொடி வந்து அவ்வளோ ப்ரோ சத்தும் வரத்தீவனம். அது வந்து வரத்தீவனம்.
ம்
பசுந்தீவனம்னு பார்த்தீங்கன்னா கோ ஃபோர், சூப்பர் நேப்பியர் அதெல்லாம் எதுக்கு வயலில் இருக்குது பார்த்துருப்பீங்க.
ம். ஓகே ஓகே
அது அதை போட்டுருவோம்.
ஓகே.
மோஸ்ட்லி அதுதான் பசுந்தீவனம்னு பார்த்தீங்கன்னா கோ ஃபோரு, சூப்பர் நேப்பியர்.
ஸோ உங்களுக்கு இந்த ஃபீடுக்கே எக்ஸ்பென்சஸ் வராது, ஏன்னா வெளியிலேருந்துமே எதுவுமே நீங்கள் பண்ணுறது கிடையாது.
எங்களுக்கு இடம் இருக்கிறதால எதுக்குமே எங்களுக்கு பற்றாக்குறை கிடையாது.
அழகாக ஒருங்கிணைந்த பண்ணை.
இப்போ வந்து இங்கே ஐம்பது ஆடு இருக்குது, அறுபது ஆடு இருக்குது, ஐம்பத்தஞ்சு அறுபது ஆடு இருக்குது.
ம்
இது இல்லாமல் நாங்கள் இன்னும் வந்து எவ்வளோ ஆடு வச்சாலும் மேய்க்கிறதுக்கான இடம் வசதி எங்கள்கிட்ட இருக்குது.
ம் ம் ம்.
இப்போது எங்கள்கிட்ட இன்னும் ஒரு நூற்றம்பது ஆடு வைக்கலாம்.
ஓகே ஓகே.
வச்சோம்னாலும் இட வசதி இருக்குது. அதுக்கு மேலேயும் வைக்கலாம். வச்சோம்னா நாங்கள் எதுக்க வயல் இருக்குது, அதில் நாங்கள் அந்த இதை போட்டுட்டோம்னா சூப்பர் இது சூப்பர் நேப்பியர் அது மாதிரி இருக்கிறத வச்சு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டுட்ருக்கோம்.
ம்
அது வயல் ஃபுல்லும் போட்டுட்டோம்னா எங்களுக்கு பரனில் வளர்க்குறதுக்கான அந்த ஒரு ஃபுல் ஃபெசிலிட்டி இருக்குது.
ம் ம் ம். ஓகே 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 அந்த மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ நோய் மேலாண்மை வந்து எப்படி பார்த்துட்ருக்கீங்க ஆடுகளுக்கு?
நோய் மேலாண்மை பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் டாக்டர் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைனாலோ கவர்மெண்ட் டாக்டர் வந்து பார்த்துடுவாங்க.
ஓகே.
அதனால் இன்ஜெக்ஷன் போட்டுருவோம்.
ம் ம்
டிவார்மிங்காக மா த்ரீ மந்த்ஸ் வந்து டிவார்மிங் இன்ஜெக்ஷன் போட்டுருவோம்.
ம் ம்.
அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த உண்ணி வரும்.
ஓகே ஓகே.
அது வந்து மோஸ்ட்லி இங்கே ஆடு ஓட்டிகிட்டு போகிற ஐயாவே எடுத்துருவார்.
ம் ம்.
அது இல்லைன்னா அதுக்கு ஒரு லிக்விட் இருக்குது, அதை தண்ணியில் கலந்து குளிப்பாட்டிட்டோம்னா அது சரியாக போயிடும். நல்லா இங்கே சேல்ஸுக்கெல்லாம் இது கிடையாது. எங்கள்கிட்ட ஆடு இருக்குன்னு முக்கால்வாசி பேர் தெரியும். எங்களால் கொடுக்க முடியல இப்போ ரொம்ப.
ஆ.
இப்போ தான் இது பண்ணிகிட்ருக்கோம். வந்து வந்து கேட்டுட்டு போகிறாங்க. வளர்க்குறதும் கேட்குறாங்க, கறிக்கும் கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
இது வந்து மோஸ்ட்லி வந்து கெடாவை தான் கறி கொடுக்குறது. வளர்க்குறதுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. எங்களால் இன்னும் ப்ரொடெக்ஷன் பண்ண முடியல.
ஓகே.
இன்னும் ஃப்யூச்சரில் நீங்கள் இருந்தால் சொல்லியிருக்கேன், உங்களை ஆறு மாதம் வாங்க, அப்போ வந்து பாருங்கள் இப்போ எவ்வளோ ஆடு இருக்குது, என்னென்ன புது வகையான ஆடு வந்திருக்கு, எல்லாத்தையும் இன்னும் இது பண்ணலான்னு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
எல்லாம் வந்துடும்.
ஓகே பிரதர், ஓகே பிரதர். இவரை பற்றி ஒரு
இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். பண்ண நட மெயினாக ரன் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா ஆட்கள் தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஒரு அஞ்சு ஆட்கள் வேலை பார்க்குறாங்க. இந்த அண்ணன் மட்டும்தான் இப்போ இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒரு வேலையில் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எங்கள்கிட்ட அஞ்சு வருஷமாக இருக்காங்க. வயல் வேலை, ஆடு பார்க்குறது, மாடு பார்க்குறது எல்லாமே அண்ணன் தான் அண்ணன் தான் பார்த்துப்பாங்க. அப்புறம் நடவாள் ஒருத்தவங்க, லேடி ஆள் ஒருத்தவங்க இருக்காங்க. பாக்கி நாலு பேருமே வந்து ஒருத்தவங்க ஆட்டு பார்த்துக்க ஒரு ஐயா ஒருத்தர் இருக்கார். ஒரு டிரைவிங் டிராக்டரு லாரி எல்லாத்துக்கும் டிரைவிங் ஒரு ஆள் இருக்கார். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் இருக்காங்க. இவங்க அஞ்சு பேரும் தான் எங்கள் பண்ணையில் முக்கியமாக வேலை பார்க்குறவங்கன்னு பார்த்தா.
ஓகே ஓகே ஒருங்கிணைந்த ஒரே ஆளாக பண்ண முடியாது, இன்னும் கொஞ்சம் பல பேர் இருந்தால்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ண முடியாது. அதுவும் கூட வேணும். நாங்கள் இவங்கள வச்சே மோஸ்ட்லி முடிச்சுக்கிறோம். ஏன்னா இவங்க எல்லாருமே நல்லா வேலை பார்க்குற ஆளுங்க, நல்லா ஒத்துழைச்சி வேலை பார்ப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்ண்ணே.
ஆமாம்.
உங்கள் பண்ணை வளர்ச்சி நீங்களும் பங்காக இருக்கீங்கும் போது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆ சரி. ஆமாம். ஆமாம்.
Super super. ஆ Hari, இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் சரி ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணியிருக்கீங்க. எல்லாத்தையுமே ஒரு கோழி ஆகட்டும் ஆடுக்காகட்டும் நிறைய விஷயங்கள் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கீங்க. வெளியில் வந்து நீங்கள் எதில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க எல்லாம் தெரியல. ஏன்னா காலேஜ் செகண்ட் இயர் சிவில் படிச்சுட்டீங்க. இதை பற்றின உங்கள் ஆர்வம் எப்படி இருக்குன்னு தெரியல, எதை பார்த்து கற்றுக்கிட்டீங்க என்னன்னு தெரியல, சரிங்களா? அதனால் உங்களோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகுது? இது அடுத்தது என்னென்ன ஃபார்முலா இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க உங்களுக்கு ஃபியூச்சரில்?
ம் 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 இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஆடு இருக்குது.
ஓகே.
அவங்கள்ட்ட முன்னே ஆட்டு பண்ணையில் சொன்ன போதே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஆடு இருந்துச்சு. இப்போ வந்து இன்னும் அது அதிலே வந்து ஒரு இருபத்தஞ்சு ஆடு விடலாம்.
ம்
அது இல்லாமல் இன்னும் பெருக பெருக இருக்கிற தாயாடுகளே இன்னும் பெருகும்.
ஓகே
அதுனா நாங்கள் தாயாடுகள்லாம் எதுக்கு வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா குட்டி எடுக்க தான்.
ஓகே
குட்டி எடுத்து கொஞ்சம் தான் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பாக்கி எல்லாத்தையும் பண்ணையோட வளர்ச்சிக்காக பெருக்கிறதுக்காக தான் இருக்கும். இப்போ இந்த கோழிகளும் பார்த்திங்கன்னா ஆயிரம் கோழி இருக்குது. அதுலேருந்து நாங்கள் எப்படியும் ஒரு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு மூவாயிரம் கோழியாச்சும் உருவாக்கலாம்.
super super.
மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் எங்கள் நோக்கம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கோழி இங்கே வளர்க்கணுன்றது தான்.
Okay okay,
ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ஆடு, ஒரு ஐநூறு ஆடாச்சும் வளர்க்கணுன்றது தான். ஹை ஹை எய்ம் ஹையாக இருந்தால் தான் நடக்கிறது ஏதாவது நடக்கும் இல்லையா?
கண்டிப்பாக ட்ரீம் பிக்காக அப்படின்ற மாதிரி
அதான். ஆமாம், கண்டிப்பாக. என்ன நம்ம நினைக்கிறதே கொஞ்சம் ஹையாக நினச்சோம்னா நடக்கிறதும் கொஞ்சம் இதாக நடக்கும்.
ஓகே.
அதனால் இப்படி இப்போ நினச்சிட்டு இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்கோழி, கின்னி கோழி, முயல், மீன் மீன்லாம் இருக்குது.
ம் ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா பேர்ட்ஸு, லவ் பேர்ட்ஸு எல்லாம் வளர்க்கலான் இருக்கோம்.
ம் ஓகே ஓகே ஓகே,
கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறத முதல்ல டெவலப் பண்ணிப்போம்.
கண்டிப்பாக.
அதெல்லாம் அதுக்கு அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணுமோ பண்ணிக்கலாம் இல்லையா?
ஓகே ஓகே, ஸ்பேஸ் இருக்குது.
இடம் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது, அதுதான் முக்கியம். எல்லாருக்கும் ஸ்பேஸ் இருக்காது ரொம்ப. இந்தமாரி எங்களுக்கு ஸ்பேஸ் அமைஞ்சிருக்கிறது வந்து ஒரு பாபாவோட அருள்னே சொல்லலாம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
கோயிலுக்காக வந்தது.
ஆ
கோயில் நாங்கள் வந்து போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐடியாலாம் எங்களுக்கு ரொம்ப கிடையாது. இப்போ இந்த கொரோனா தான் எங்களுக்கு இந்த சுச்சுவேஷனை உருவாக்குனதுக்கு ஒரு பெரிய பெரிய காரணமே கொரோனா தான்.
ம் ஓகே ஓகே.
கொரோனாக்கு அப்புறம் தான் நாங்கள் ரொம்ப ஒரு பெரிய லெவலில் இப்போ பண்ணதே.
ம் ம்
இதுக்கு முன்னாடி இவ்வளோ இது பண்ணல, சின்ன லெவலில் ஃபார்மாக பண்ணிகிட்டு இருந்தோம்.
இல்லை, இப்போ கொரோனா வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் திருப்பி போட்டுருச்சு.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
ஒரே சோர்ஸை நம்பிட்டு இருக்கவங்க கூட இப்போ அடுத்த ஏதாச்சும் பண்ணலாங்கிற மாதிரி தெரியுதாயிடுச்சு.
க ஆமாம்
ஓகே ஹரி, இப்போ ஃபைனலாக வந்து இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. அது எனக்கும் ஒரு நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். இதை பார்க்குற வியூவர்ஸுக்கும் நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் தெரியும்.
ஆமாம்.
ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையில் வந்து என்னென்ன விஷயங்களை கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சுப்பாங்க.
நன்றி
நீங்கள் வயது வந்து குறைவாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் அனுபவங்கள் வந்து நிறைய இருக்குது உங்கள்கிட்ட. அதை நான் நோட் பண்ண விஷயம். இவ்வளோ விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி. இனி ஒரு விதி செய்வோம், மாற்றத்தை உருவாக்கும்.
Super brother.